பாருங்க, இப்ப சாதனா செய்யணும்ட்டாரு, ஆழமா பகுதியில போகணும்னு சொன்னாரு. இப்ப அதுக்கு இன்னொரு டெக்னிக்கை கொடுத்துட்டா பாருங்க. அடுத்த சீக்கிரட் இங்க உடைக்கிறாரு. ஆழமா எப்ப சாதனாக்குள்ள போக முடியும்? நான் இதற்கு முன்பே சொல்லியிருக்கிறேன், இதை மீண்டும் சொல்லுகின்றேன். கீர்த்தனையின் புகழை வெளியே காட்ட வேண்டிய நேரம் இப்போது வந்துடுச்சு. உலகத்துக்கு வந்து கீர்த்தனையினுடைய மகத்துவத்தை வந்து சொல்ல வேண்டிய நேரம் வந்துடுச்சுன்னு சொல்லிட்டாரு. உலகத்துக்கும் காட்டும், ஏன்னா அது அவ்வளவு பெரிய விஷயம். அதுல உங்களுக்கு எந்த லாபம் இருந்தாலும் சொல்றேன், இதற்கு மேலான ஒன்றை நான் சொல்ல விரும்புறேன்னு சொல்றாரு. சாதனாவில் ஆன்மீக முன்னேற்றம் பெற விரும்புகின்றவர்கள் என்ன அர்த்தங்க? சாதனாவில் ஆன்மீக முன்னேற்றம்னா என்ன அர்த்தம்? ஆழமான பகுதிக்குள்ள, மேலோட்டமா இல்லாம ஆழமான பகுதிகளில் வந்து அந்த செல்வதற்கான இதுதான் சொல்றாரு. ஏன்னா முன்னால சொல்லிட்டாரு, அவர்கள் அதனுடைய ஆழமான பகுதிக்குள் சென்றாக வேண்டும் சொன்னார்ல, அதுதான் அந்த சாதனாவில் முன்னேற்றம்னா இன்னும் அதிக ஆழம், இன்னும் அதிக ஆழம், இன்னும் அதிக ஆழம். அந்த டெப்த்துக்கு போகும்போது தான் அந்த உள்ள இருக்கிற ஆத்மாவை பார்க்க முடியும். ஸோ சாதனாவில் ஆன்மீக முன்னேற்றம் பெற விரும்புகின்றவர்கள் அதிகமான கீர்த்தனை செய்ய வேண்டும். கீர்த்தனையின் மூலம் மனமானது தூய்மை அடைகிறது. அந்த தூய்மையான மனதோடு ஒருவர் சாதனாவை சிறப்பாக செய்ய முடியும். 5 நிமிட கீர்த்தனையின் மூலம் மனதை தூய்மை செய்த பிறகு 5 நிமிடம் மட்டும் சாதனா செய்தால் கூட அந்த சாதனா மிக நன்றாக இருக்கும். நிச்சயமாக நீங்கள் ஆன்மீக முன்னேற்றத்தை பெற முடியும். உங்களுடைய அந்த ஆன்மீக முன்னேற்றத்தால், அப்படி நீங்கள் அடைந்த அந்த ஆன்மீக முன்னேற்றத்தால் நீங்கள் இறைவனுக்கு அருகே நெருங்கி வருவீர்கள். ஏன்னா ஆழமா போக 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 தான் ஆழத்துக்குள்ளதான் இருக்கான். தர்மஸ்ய தத்துவம் நிகிதாம் குஹாயம். அவன் வந்து நான் என்ற உணர்வுக்கு உள்ள ஆழத்துல இருக்கான்னு சொல்றான். தர்மஸ்ய தத்துவமாக அவன் இருக்கணும். அவனுடைய மன அழகியோடு நீங்கள் தொடர்பு கொள்வீர்கள் அவன் ஆழமா போகும்போது. அத்தகைய நிலையில் உங்களால் மனிதர்கள், விலங்குகள் மற்றும் தாவரங்கள் ஆகிய அனைத்துக்கும் புது மனித நேயத்தின்படி சேவை செய்ய முடியும். நீங்கள் எல்லோரும் ஆசீர்வதிக்கப்படுவீர்களாக. பாபா நமக்கு ஆசீர்வாதம் வேற பண்ணிட்டார். கீர்த்தனையும் சாதனாவை நம்ம ரொம்ப தீவிரமா அதிகப்படுத்துங்க. சாதனா சீர் நடத்துங்க. டிசி நடத்துற மாதிரி நம்ம சாதனாவுக்குன்னு கொண்டு என்ன பண்ணுங்க, நீங்க அன்னைக்கு வந்து சும்மா அந்த அந்த ஸ்ப்ரவுட்டோட இது அந்த மாதிரி இது சம் ஃப்ரூட்ஸு இதை மட்டும் வச்சுக்கிட்டு நீங்க மார்னிங் ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு வந்துருங்க. எல்லாரும் சுகதர வாங்க. அன்னைக்கு வந்து கீர்த்தனை வந்து ஆளாளுக்கு கொஞ்சம் நேரம் கீர்த்தனை பாடுங்க. கீர்த்தனை முடிச்ச உடனே வந்து சாதாரணமா நம்ம டிசினா ஒரு 20 மினிட்ஸ் 25 மினிட்ஸ் உட்காருவோம். இன்னைக்கு வந்து நம்ம ஒரு ஃபர்ஸ்ட் செஷன்ல நம்ம ஒரு 45 மினிட்ஸ் மெடிடேஷன் மட்டும் கணக்கு பார்த்து டைமுக்கு ஓகே. அதை வந்து நீங்க ஒரு அலாரம் கூட செட் பண்ணிட்டு கரெக்டா அது வந்து எல்லாரும் தீவிரமா அந்த 45 மினிட்ஸ் மெடிடேஷனுக்காக உட்காருங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் பாபானுடைய ஸ்டோரிஸ் ஏதாவது சொல்லுங்க, பாபானுடைய சுவாத்தியம் இது போன்ற விஷயங்கள் பாருங்க. இதெல்லாம் எவ்வளவு ஊக்கத்தை தரக்கூடிய விஷயங்கள். இதெல்லாம் தேர்ந்தெடுத்து முன்னாடி வச்சுங்க. அந்த சாதனை செய்ய இருக்குன்னு இது போன்ற சுவாத்தியாயங்களை அதை படிங்க. படிச்சதுக்கு அப்புறம் ஒரு பிரேக் கொடுங்க.
ஸோ அந்த மாதிரி பண்ணிட்டு மறுபடியும் வந்து ஒரு செஷன், அது மாதிரி ஒரு 3 செஷன் மெடிடேஷனுக்குன்னு ஒரு நாளைக்கு செய்யற மாதிரிலாம் பிளான் பண்ணுங்க. நாங்கெல்லாம் வந்து ஒரு 15-20 வருஷத்துக்கு முன்னால இது மாதிரி அடிக்கடி செய்வோம். நாங்கள் நைட் மெடிடேஷன் பண்ணுவோம். அக்கம் பக்கத்து முன்னாடி என்னுடைய வீட்டுக்கு வந்துருவாங்க, எல்லாரும் தூங்கிட்டு இருப்பாங்க வீட்டுல. நாங்க மட்டும் என்ன பண்ணுவோம், ஒரு 6 பேர் 5 பேர் மழை வந்து முழங்கால் வந்து தண்ணி நிக்கிற காலத்துல கூட நாங்கெல்லாம் வந்து ஒன்னா உட்காந்து ஹவர்ஸ் மெடிடேஷன் வந்து பண்ணி அப்பெல்லாம் அப்படிலாம் பண்ணுவோம் நாங்க. அது மாதிரி நம்ம எல்லாம் வந்து சுகதரா சேர்ந்து செய்யணும், தனியாகவும் சேர்ந்து செய்யும் போது அப்படிதான் நம்ம இதை வந்து இது பண்ண முடியும். இல்லைன்னா ரொட்டீன் மாதிரி போயிட்டு இருக்கோம் நம்ம மெடிடேஷன். ஸோ இவ்வளோ ஒரு ஆற்றலுடைய விஷயங்கள் நமக்கு வந்து குரு மூலமா கிடைச்சிருக்கு. அதை வந்து நம்ம இன்னும் பெறாமல் தான் இருக்கிறோம். ஸோ அதுக்கான முயற்சிகளை நம்ம மேற்கொள்ளணும். நன்றி.